மாணிக்கங்களில் எவ்வளோ பேர் குளிக்கிறோம்ன்றதை பாருங்க. இப்படி போஸ்ட் கொடுக்கன்னு பாருங்க. காலை மரத்துக்கு கொடுத்து உண்டி குளி. தாய் தமிழ் உறவுகள் வணக்கம். நாங்களே கதிராமண்ட கடைசி தீர்த்த திருவிழா வந்து நாங்கள். ஆனால் எங்களுக்கு அதிர்ச்சி என்னண்டா இன்றைக்கு இல்லையா, அது வந்து நாளைக்கா. ஏன்னு சொல்லுங்க.
ஏன்னா இன்றைக்கு வந்து போயாதீனமா அதால் வந்து தள்ளி போட்ட மாதிரி கதைக்கிறாங்க. கணக்கு பேர் கணக்கு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆகிட்டு. ஸோ
வாங்கோ இந்த வீடியோ ஃபுல்லாக தொடரலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக அந்த லைக் பண்ணி
சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க.
வாங்க நாளைக்கு செல்லலாம். அஞ்சூறு மீட்டர் நடந்தோடனே இப்படி கலக்குது. இன்னும் இவ்வளோ தூரம் வேற கிடக்குது. நடப்போம்பா.
அதான் ஆட்களும் வர
குளிச்சுட்டு இப்போ பெரிய கோயிலையும் கும்பிட்டுட்டு இப்போ வந்து மலைக்கு ஏற போகிறோம். என்ன மகரியா நகரலாமோ?
அதெல்லாம் பொழுதுனாடி குளிச்சுட்டு மலையை நோக்கி போய் கொண்டிருக்கோம். நீ அங்கே போய் அப்டேட் பார்ப்போம்.
இதில் வந்து வெயிட் பார்க்கணும். போய கவலை இருக்குதான், வரைய கவலை இருக்குன்னு பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா பாம்புகளெல்லாம் போட்டு வித்தாடி கொண்டிருக்கணும். என்னண்டா இப்போ மலை ஏறது சத்தா வேண்டணும்னு சொல்லி கரிகரன் இங்கே ரம்புட்டான் எல்லாம் பண்ணி தந்திருக்கிறேன்.
நான்
நன்றி கரிகரன்.
என்ன
அதே வினோவன் சாருங்க சத்து வேணுமா? இப்போ மலைக்கு போய் கொண்டிருக்கிறோம். கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். கோயில் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். மலைக்கு இப்போ உள்ளே போகிறோம். இப்போ மலைக்கு ஏற காரியால படியால் இப்போ ஏற போயின மக்கள். மலை ஏறுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டோம். வினோவும் வந்துட்டு கரிகரனும் வந்துட்டேன். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் கதிர்காமம் இன்றைக்கு கடைசி வந்து தேர் திருவிழான்னு வந்தாங்க. சாரி, தீர்த்த திருவிழான்னு வந்தாங்க. தூரம் வந்தோடனே களைச்சிட்டுது. நான் மட்டும் இல்லை, இங்கால வினோவும் இருந்துட்டு களைப்பில் கரிகரன் இங்கால இருந்து சிரிச்சு கொண்டு இருக்கு.
இது இல்லை
இதுக்கு கொஞ்சத்துக்கு படியும் சரியில்லை, மற்ற சரியான ரோடு ஒரு மாதிரி மேலே வந்துட்டோம். கிட்டத்தட்ட இன்னும் போய் முருகனை சரிச்சிட்டு சரிச்சிட்டு கீழே வருவோம்.
மலையிலேருந்து ஐயா வேலோட கிள போகிற இங்கே கூட்டாளி கூட்டாளியை செய்கிறேன் பயந்துலேயே ஓடுறேன். சின்ன பிள்ளை இந்த அழுது கொண்டு இருக்கு. எல்லாரும் மலை ஏறிட்டு வாங்கி கொண்டிருக்கிறேன். அரோவர் மெயின் வந்து வினோ சொல்லுது, அடுத்த சிவனொளி பாதம் மேலே போவோமா அவளை இப்படியே. எனக்கு என்ன நெஞ்சுக்கு தண்ணி இல்லை.
இது வந்து ட்ரெய்லர், அதுல மெயின் பிக்சர்.
ஓ ஏன்னா நெஞ்சுக்கு தண்ணி இல்லை வினோ அப்படி சொன்ன
காலாவதி திகதியை பார்த்துக் கொள்ளுங்கள். வந்து நீங்க ஆகவே இங்க சுத்தி இருக்கின்ற
என்ன மாதிரி.
நான் நினைச்சேன்னா சிம்பிளா ஏறலாம், டக்குன்னு ஏறலாம்னு.
மக்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும். அது மட்டுமல்லாது நீங்கள் ஏழு
ஆனா ஏற ஏற தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஆனால் கரிகரன் தைரியமாக ஏறுறான்.
மலையில் ஏறு ஏறும்போது நீங்கள் தண்ணீர்,
இல்ல இல்ல எனக்கு கொஞ்சம் பேக் கொஞ்சம் ஹெவி வெயிட்
ஓ நல்லா உருட்டுவீங்க, உருடுங்க உருட்டுங்க.
குளிர்பானங்கள் போன்ற விடயங்களை நீங்கள் கொண்டு கொண்டு
எப்படி இந்த மலை இருக்குன்னு பாருங்க, குத்து சாய்வா. அப்போ கொஞ்சம் நான் வீட்டில் பேசாம படுத்துட்டு போவேன்ட்டு கேட்டீங்களா கரிகரன்?
தீர்த்தமண்டு கூட்டிக்கணும்.
ஓ கடைசியாக ஒன்றும் இல்லை, ரொம்ப படி ஏற விட்டு கிடக்குங்களே.
என்று சொன்னால் உடனடியாக மலையடிவாரத்துல வந்து இந்த அவர்களை வந்து சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நித்யானந்தன் எங்க வரையணும் சி கரிகரன் மிதுவும் எங்கே வரையணும் வினோ. சாரி, என்னோட ஒரு மாதிரி கோயிலுக்கு வந்துட்டோம், சந்தோஷம்தான். என்ன களைச்சி எனர்ஜி எல்லாம் போய் வினோ என்ன மாதிரி சந்தோஷமா?
சரியான டயர்டப்பா, களைச்சு போட்டோம். இரவு நித்திரையும் இல்லை, சாப்பாடும் இல்லை.
எத்தனை பேர் கோயிலுக்கு ஏறிப்பீங்கன்னு தெரியாது. நான் இன்றைக்கு தான் ஏறுறேன். கிட்டத்தட்ட அஞ்சு முறைக்கு வாகனத்தில் வந்து போனேன். இந்த முறை மட்டும்தான் படியால் ஏறுறேன். வியூவை பாருங்க, மலையில எப்படி இருக்குண்டு. குளிர் காற்று தெரியுதா பாருங்க, அதில் பஸ்ஸுகள் நிற்கிது. இப்படி போஸ் கொடுக்கன்னு பாருங்க, காலை மரத்துக்கு கொடுத்து ஊண்டி கொண்டு.
ධර්මානුශාසනාව පවත්වන ලද අග්‍රගම බෝධි රාජ විහාරවාසී අනුමෝදනා කර සිටිනවා. මේ සියලු කටයුතු වෙනුවෙන් අද තවත් චිරාත් කාලයක් නොවන්නේ සම්බුද්ධ ශාසනයේ වැඩ කටයුතු කරන්නට නිලමේතුමන්ට ධෛර්ය ශක්තිය.
மாணிக்கா அங்கே பாலத்தை பாருங்க, எவ்வளோ பேரண்டு நடக்கவே இடம் இல்லாத மாதிரி. மாணிக்கங்கையில் எவ்வளோ பேர் குளிக்கணும்ன்றதை பாருங்க.
காவடியோட வழி பாருங்க. இதுதான் இப்போ வந்து எல்லாரும் நேத்திக்கு வந்து மொட்டை போடுற இடம். இப்போ கோயில் என்ட்ரன்ஸுக்கிட்ட வந்துட்டோம். இனி வாசலால் மேலே ஏறுவோம். என்னடா லட்சக்கணக்கான ஆட்கள் இன்னும் தொடங்கலை பூசை, லட்சக்கணக்கில் இருக்கணும். ஒன்று கீழே இருக்கிற கோயில் பூட்டிடுது, ஆட்கள் எல்லாம் கற்பூரங்கள் கொளுத்தி கொண்டிருக்கணும். இது ஒரு அம்மன் கோயில் இருக்குது, அம்மன் கோயிலில் போய் கும்பிட்டுட்டு வருவோம். இது வைரவர் இன்னும் துறக்கையில். தேவையான அம்மன் தேவஸ்தானம். காலமே ஆறே முக்கால். எவ்வளோ பேர் கோயிலுக்குள்ள போய் கொண்டிருக்கீங்க, எவ்வளோ பேர் ரிட்டர்ன் வரீங்கன்னு பாருங்க. யானையார் ஒருத்தர் நிற்கிறார். கோயிலுக்குள்ள வந்து பூசை மட்டும்.
எல்லாரும் வந்து எப்படி உள்ளே இருக்கணும்னு பாருங்க. நான் மதிய நேர பூசைக்கு சரியாக வந்துட்டோம். இங்கே அன்னானம் குடிக்கணும். இப்போ அன்னானம் பண்ணுறது தான் போய்க்கொண்டிருக்கோம். இன்னும் அன்னானம் பண்ணலாமா?
ஓம் ப்ரோ, பசிக்குது.
சரியாக பசிக்குது. கரியார நம்ம அன்னானம் பண்ணுவோமோ?
கண்ணானத்துக்கு தானே வந்து நாங்க.
பாருங்க, கோயிலுக்கு மேலேருந்து பார்த்தா எப்படி வியூ இருக்குன்னு பாருங்க. எல்லா இடமும் காடு தான் சுத்த வர. இதுக்கெல்லாம் கொஞ்சம் இடத்துல வீடு இருக்குது. மேலே விகாரம் இருக்குது. இதில் கிருஷ்ணன் இருக்கிறார்.